Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
Rangaraya Sakthivel Nayakkan.
Thug life எப்படி இருக்கு அப்படின்னா, கதை ரொம்ப பழசு தான், திரைக்கதை ரொம்ப ரொம்ப பழசு, டைரக்ஷன் பழசு தாங்க. ஆனால் இதில் நம்ம என்ன நம்பணும் அப்படின்னா, மணிரத்னமும் கமலஹாசனும் ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொம்பது வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இணையிறாங்களே, நாயகன் அளவுக்கு இருக்க வேணாம், அட்லீஸ்ட் நல்லா இருக்குன்னு நினச்சோம். ஆனால் படம் எப்படிமா இருக்கு?
Mani.
What bro?
It's very wrong bro.
என்னங்க, இன்னைக்கு எவ்வளோ புது படம் வருது, புது டேரக்டர் வராங்க, என்னமோ நிறைய நல்ல நல்ல படங்கள்லாம் வருது தமிழ் சினிமாவில். அப்பப்போ ஒரு நல்ல ஒரு பெரிய டேரக்டர் நம்ம மணிரத்னம் சாரு ஒரு கமலஹாசனும் இணையிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வரதானே செய்யுது. அப்படின்னா கதை வந்து எந்த மாதிரி எடுத்திருக்கலாம்? ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய ஒரு கதை தான், தலைவன் இருக்கிறான். அந்த படத்தில் அதில் உள்ள கதையில் உள்ள ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் தான் இந்த படத்துடைய பிரீஃபான ஒரு ஸ்டோரிங்க. இது கமலஹாசன் சொல்லியிருக்காரு. அப்போ இதெல்லாம் எப்படா இருக்கும்? ஏன்னா விக்ரம்ல கமலுடைய கதை எடுத்து தான் வேற மாதிரி பண்ணாரு லோகேஷ், அது வேற மாதிரி இருந்துச்சு. அப்போ மணிரத்னம் பண்றாங்கன்னா இந்த படம் எப்படி இருக்குன்ட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. ஆனால் கொஞ்சம் கூட பார்த்தீங்க அப்படின்னா எழுதவே இல்லைங்க. ஒரு எழுத்துன்னு இருந்தால் தான் அந்த படம் பழைய கதையாக இருந்தாலுமே, திரைக்கதை பழசாக இருந்தால் கூட அந்த எழுத்துன்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நமக்கு ரொம்ப ஒரு படம் பார்க்கும்போது போர் அடிக்காது, அதை ரசிக்கவும் முடியுங்க. கதையை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் அடிச்சு கிழிச்சு உடைச்ச ஒரு கதை தாங்க. என்ன சொல்ல போனால் நாயகன் படம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கதைன்னு கூட எடுத்துக்கலாங்க. ஒரு அப்பா ஒரு பையன் இதை எடுத்து வளர்க்குறாங்க, பின்னாடி அவர் வந்து முதல்ல குத்துறாரு. இந்த மாதிரி ஒரு எவ்வளோ கதை வந்திருக்கும். ஆனால் இருந்தாலும் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி கதை வந்தாலும் அந்த திரைக்கதையும் படத்துடைய மேக்கிங் தான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் பண்ணும், நம்மளை வந்து பார்க்க தூண்டும். ஆனால் அதில் ரொம்ப கோட்டை விட்டாருங்க மணி சார். ஏன்னா கமல் வந்து இன்டர்வியூவில் சொன்னாங்க, நாயகனை விட இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கமலுடைய வார்த்தையை நம்பணும். ஏன்னா கமல் சார் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக உண்மையாக இருக்குன்ட்டு. இது நாயகன்லாம் தாண்டலைங்க. இன்னும் சொல்லப்போனால் மணிரத்னத்துடைய கடலை தான் தாண்டி இருக்கு. கடலை விட இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு அப்படிதான் சொல்ல முடியும். ஏஆர் ரஹ்மானுடைய பிஜிஎம் எப்படி இருக்கு, சாங் எப்படி இருக்கு அப்படின்னா, முத்தமலை தான் பட்டி தொட்டியங்க பட்டை கிளப்பிட்டு இருக்கு. படத்துல வந்து சின்மயி வெர்ஷன் வருமா இல்ல தி வெர்ஷன் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கும் போது எந்த வெர்ஷனுமே இல்லைங்க. படத்துல முத்தமலையும் இல்லை, எந்த ஒரு மலையும் இல்லைங்க.
கருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா?
என்னதான் கமல் சார் ஒரு நாற்பது இன்டர்வியூ, மணிரத்னம் ஒரு இருபத்தஞ்சு இன்டர்வியூ, சிம்பு ஒரு இருபத்தி மூணு இன்டர்வியூ கொடுத்தாலுமே தக் லைஃப்ல வந்த மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னா அது முத்தமலை சாங் தாங்க. அந்த பாட்டே படத்துல இல்லைன்னா எப்படிங்க?
காலை கனவினில்.
காதல் கொண்டேன்.
பிஜிஎம்லாம் சொல்ற அளவுக்கு கிடையாது, ரொம்ப ரொம்ப சுமார் தான். அதுக்கப்புறம் மணி சார் படம் எடுத்துட்டாரு, அவர் லெஜெண்டு, அதுக்காக மட்டும் அவர் எடுத்த சுமார் படத்தை கூட நம்ம மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லக்கூடாதுங்க. படம் எப்படி இருக்கு அதை மட்டும் தான் பார்க்கணும். படத்துக்கு வந்து திரைக்கதை எப்படி இருக்கு, மேக்கிங் எப்படி இருக்கு, போர் அடிக்காம கொண்டு போறாங்களா, நம்மளை ஏதாவது கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக வச்சிருக்காங்களா படம் பார்க்கும்போது. ஏன்னா மணி சார்லாம் எந்த மாதிரி ஒரு படம் எடுத்தவர், அதை பத்தி சொல்ல தேவையில்லை, அவ்வளோ பெரிய காவியத்தை கொடுத்தவர். ஆனா இந்த படம் பார்த்தீங்கன்னா செக்கச்சிவந்த வானம் அந்த அளவுக்கு அந்த கிராஃபிக் கூட போல என்னை பொறுத்த வரைக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதியிருக்கலாமோ, இல்ல கமலோட சேர்ந்து வேற ஏதாவது கதை யோசிச்சு வேற ஒரு படத்தை கொடுத்துருக்கலாமோ, அந்த மாதிரி தான் நமக்கு வந்து தோணுதுங்க.
இனிமே நீ நானும் ஒண்ணு கடைசி வரைக்கும்.
மொத்தத்துல தக் லைஃப் எப்படி இருக்கு அப்படின்னா என் லைஃப்பை விட இது நல்லா தான் இருக்கு. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.